கோவை, நீலகிரி, மயிலாடுதுறை உள்ளிட்ட 6 மாவட்டங்களில் வருகிற 6ஆம் தேதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. தமிழகத்தில் காலியாக உள்ள 9 பல்கலைக்கழகங்களுக்கும் உடனடியாக துணைவேந்தர்களை நியமிக்குமாறு அரசுக்கு அன்புமணி வலியுறுத்தல். உயிர்ம வேளாண்மையில் சிறந்து விளங்கிய 3 விவசாயிகளுக்கு நம்மாழ்வார் விருது வழங்கி கௌரவித்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். கோடை விடுமுறை வழங்க வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் அங்கன்வாடி பணியாளர்கள் ஆர்ப்பாட்டம். கழுகுமலையில் பொதுமக்களுக்கு விநியோகிக்க வேண்டிய அஞ்சல்கள் குப்பையில் கொட்டப்பட்டிருந்ததால் அதிர்ச்சி. கட்டுமான பொருட்களின் விலை குறைக்கப்படாததற்கு மருத்துவர் ராமதாஸ் கண்டனம். தமிழக அரசு தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தல். பழனியில் தண்ணீரில் மிதந்தும் நீருக்கடியில் சென்றும் பல்வேறு யோகாசனங்களை செய்து சிறுவர்கள் அசத்தல். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ராகவேந்திர சுவாமி கோவில் குடமுழுக்கு விழாவில் திரளானோர் பங்கேற்று வழிபாடு. கொள்முதல் விலையை உயர்த்தி வழங்கக் கோரி தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறில் பாலை தரையில் கொட்டி உற்பத்தியாளர்கள் போராட்டம். அகமதாபாத்தில் இன்று இரவு நடைபெறும் IPL போட்டியில் குஜராத், ஹைதராபாத் அணிகள் மோதல்.